Welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான தஹி பராத்தா, அதாவது தயிர் பராத்தா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே சாஃப்டாக லேயர் லேயராக பராத்தா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோவை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தயிர் பராத்தா செய்கிறதுக்கு நான் ஒரு அரை கப் தயிர் எடுத்திருக்கேன். அரை கப் பால் சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் சுகர் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இதில் ஒரு கப் மாவு, மைதா மாவு சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா கலந்துடலாம். இதை அப்படியே கையில் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதை நல்லா கையை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு பசத்துக்கு தண்ணியே எதுவும் சேர்க்க தேவையில்லை, இதுலேயே பிசைஞ்சிடலாம். மாவு மட்டும் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். நான் தண்ணி எதுவும் சேர்க்காம மொதல் ஒரு கப் மாவு போட்டேன். அதுக்கப்புறம் ஒரு அரை கப் மாவு சேர்த்து அதுலேயே எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். இதை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். லேசாக எண்ணெய் ஊற்றிட்டு இதை ஊற வச்சுக்கலாம். நிமிஷம் கிட்ட நல்லா ஊறிடுச்சு, நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி போட்டுக்கலாம். இதில் 5 உருண்டை வந்திருக்கு. ஒரு உருண்டை எடுத்து நல்லா சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம்.
சப்பாத்தி வட்டமாக தேய்ச்சாச்சு. இப்போ நான் ஒரு கிண்ணத்தில் 2 ஸ்பூன் மைதா மாவு எடுத்திருக்கேன். இதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது இந்த பராத்தா மேலே தேய்க்கிறதுக்காக இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இது அந்த சப்பாத்தி மேலே தடவிடலாம். தடவியாச்சு. இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். நடுவில் விட்டுட்டு இந்த ஓரத்தை மட்டும் கட் பண்ணி வச்சிடணும். 4 பக்கமும் கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த நடுவுலையும் கட் பண்ணணும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் இப்படி நடுவில் மடித்து விட்டுறலாம். இந்த மாதிரி மடிச்சுட்டு இதை அப்படியே உள்ளே கூடி மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இதை சப்பாத்தியாக தேய்ச்சிக்கலாம். திருப்பவும் சின்ன பராத்தாவாக தேய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். எல்லா பராத்தாவையும் இது மாதிரியே தேய்ச்சி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ பேனில் போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு பொறுமையாக சுட்டெடுக்கலாம். வெந்துருச்சு, இதை எடுத்துக்கலாம், பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரியே எல்லா பரோட்டாவையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். சூப்பரான தஹி பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. Super soft and crispy and layered பரோட்டாங்க. சூப்பராக இருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.